குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது வாட்ஸ்அப் பார்ப்பதும் யூடியூப் பார்க்கறதும் அன்னை வளர்ப்பினிலேயா? நாங்க தான் இப்ப வந்து பெத்தவங்களை பாத்துக்கிறோம், ஆண்கள் பாத்துக்கவே இல்ல பாத்துக்கவே இல்லன்னு கத்தி கத்தி சொன்னாங்களே. நீங்க மாமனார் மாமியார பாத்திருந்தா எதுக்கு ஏன் முதியோர் இல்ல இருக்கு சொல்லுங்க பாப்போம். எங்க ஆண்கள்லாம் பாவையா, உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாயா? இயற்கையை பத்தி சொன்னாங்கய்யா. எல்லாருக்கும் தெரியும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவை பத்தி. அவரும் விவேக் அவர்களும் ஒரு சந்திப்புல அப்துல் கலாம் ஐயாவோட கனவு வந்து மரக்கண்கள் நடுறது ஐயா. அப்படிப்பட்ட அவரோட கனவை ஒரு விவேக்கிடம் சொன்னாங்கய்யா. பத்து லட்சம் மரக்கன்று நட சொல்லி சொன்னாங்கய்யா. விவேக் அவர்களும் நட்டாருயா. நட்டு முடிச்சுட்டு ஒரு ஃபங்க்ஷன்ல சொன்னாங்க, ஐயா இத்தனை பேர் இருக்காங்க, என்கிட்ட ஏன் ஐயா அந்த பொறுப்பை கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க ஐயா. அதுக்கு அவரு சொன்னாரு, இதனை இதனால் இவன் கண் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்லியிருக்காங்க என்ற குறளுக்கேற்ப இந்த குறளோட பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் ஐயா விவேக் கிட்ட. விவேக் சொன்னாரு, எந்த வேலையை யாருகிட்ட கொடுத்தா உங்க சரியா செய்வாங்களோ அந்த வேலையை அவங்க கிட்ட தான் கொடுக்கணும்னு ஒரு ஆண் மகன்கிட்ட தானே அந்த வேலையை ஐயா கொடுத்திருக்காரு. அதை இன்று வரை வந்து கடைபிடிக்கிறதாங்க. ஒரு கோடி மரக்கன்று நடுறதுதான் அவரோட லட்சியம். இன்னமும் நட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பொங்கல்னா என்ன? அறுவடை செஞ்ச பயிரை சூரியனுக்கும் அந்த இறைவனுக்கும் நன்றி சொல்ல விதமா வாசல்ல கோலமிட்டு புத்தாடை அணிந்து புது பானையில பொங்கல் வைக்கிறது, பொங்கல் வைக்கணுயா. அப்படி பொங்கல் பொங்கி வரப்ப பெண்கள் எல்லாம் கூடி கொலவை போடுவாங்க ஐயா. ஆனா இந்த காலத்துல அப்படியாயா நடக்குது பொங்கல்? சரி, கோலந்தா உங்களால மோட போட முடியலன்னா பானையில வைக்கிறாங்களே, குக்கர்ல வைக்கிறாங்க பொங்கலை. அன்று கேட்ட குளவை சத்தத்திற்கு பதிலாக இன்று கேட்கிறது விசில் சத்தம். எங்கயா போது இவங்களாயா தமிழ் மரபுகளை கட்டி காப்பாத்துறாங்க? தமிழ் பாரம்பரிய தொழிலே விவசாயம் தான்யா. அப்படிப்பட்ட விவசாயத்தை முழுமையாகவும் முழு மனதோட செய்யறது எங்க ஆண்கள் தானே. இன்னைக்கு பெண்கள் சொல்லலாம், நாங்க நாத்து நடாம உங்களுக்கு எப்படி பயிர் வந்துச்சு அப்படின்னு. நாத்து மட்டும் நத்தா போதுமா சொல்லுங்க? அந்த காலத்துல எல்லாம் நாத்து நடுறப்ப கூட கலப்பு தெரியாம இருக்கிறதுக்கு நாட்டுப்புற பாடல் ஒண்ணு பாடினாங்கய்யா. அது கேட்கவே அவ்வளவு இனிமையா இருக்குயா. இந்த காலத்துல நாட்டுப்புற பாடலாயா பாடுறாங்க, சீரியல் கதையை பேசுறாங்கய்யா. நாட்டுப்புற பாடல் ஒண்ணு இல்லாம போனதே இந்த பெண்களாலதான் ஐயா. பெண்கள் சொல்லலாம், நாங்களும் விவசாயத்துக்கு ஒண்ணுமே செய்யலையா ஒண்ணுமே செய்யலையா. நான் கேக்குறேன் ஐயா, அப்படி நீங்களா விவசாயத்தை வந்து ரொம்ப நேசிக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு விவசாய கல்யாணம் பண்றதுக்கு எத்தனை பெண்கள் ஐயா முன் வராங்க சொல்லுங்க பாப்போம். அப்படி அவங்க முன் வந்திருந்தா நைன்டிஸ் கிட்ஸ்லாம் கல்யாணம் ஆயிருக்கியா. என் சகோதரி சொன்னாங்க, தாலாட்டுல இருந்து ஒப்பாரி வரைக்கும் நாங்க தாயா பாடுறோன்னு. நான் கேக்குறேன் நடுவர் அவர்களே, இந்த காலத்து பெண்களுக்கு தாலாட்டுனா என்னன்னு தெரியுமா ஐயா? ஒப்பாரி பாடுறது கூட ரேடியோல கட்டிதாயா பாட விடுறாங்க. அத பாடுறது கூட ஒரு ஆண் தான் ஐயா. இதானாய தமிழ் பாரம்பரியத்தை கட்டி காக்கிறது பெண்கள் சொல்ல முடியும்? நம்ம நாட்டோட பாரம்பரிய உடையே புடவையும் தாவணியும் தான் ஐயா. இந்த காலத்து பெண்கள் அப்படி போடுறாங்களா சொல்லுங்க? அதுல எவ்வளவு அறிவியல் ரீதியான நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ட்ரெண்டிங்ன்ற பேர்ல லெகின்ஸ், ஜெகின்ஸ், லெகங்கா, அந்த லெகங்காவை தூக்கறதுக்கே நாலு பேர் வேணியா? அப்படிப்பட்ட லெகங்காவெல்லாம் போட்டு தான் உடல் நலத்தை தானாவே கெடுத்து அந்த லெகங்காவெல்லாம் போட்டு தான் உடல் நலத்தை தானா கெடுத்து இன்னைக்கு நிக்கிறாங்க கருத்தரித்தல் மையத்துல. இதுல எங்கேயா அவங்க தமிழ் பாரம்பரியத்தை கட்டி காப்பாத்துவாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். ஐயா, தமிழ் மரபை கட்டி காப்பது ஆண்களே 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 என்று அடித்து சொல்வேன். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்றேன். மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூவும் குயிலே, தாய் மாமே சீர் சம்மந்து. எப்படி தாய் மாமே சீர் சம்மந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு ஒண்ணு தாராண்டி. இதுலயே தெரியலையா தாய் மாமன் சீர் இல்லாம எந்த திருமணம் நடந்திருக்கு, எந்த காது குத்து, எந்த விழாவுமே நடந்தது இல்லையா? தலைமுறை தலைமுறையா தாய் மாமா இல்லாம எந்த ஒரு விழாவும் நடந்தது இல்லையா? இதுலயே தெரியலையா ஐயா? ஒரு கல்யாணம் முடிஞ்சு போனதுல இருந்து, காது குத்துல இருந்து, அந்த புள்ள வயசுக்கு வர்றதுல இருந்து, அந்த புள்ள கல்யாணத்துல இருந்து ஒரு தாய் மாமா சீருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. தாங்கிட்ட காசே இல்லைனாலும் தன் சகோதரிக்கு சீர் செய்யணும்னு கடை வாங்கியும் அந்த சீரை செஞ்சு இவளுக்காக தானே அந்த சீரை செய்யறாங்க. உலகின் வாழ்விற்கு மூலாதாரம் உன்னத உணவே, உலகின் வாழ்விற்கு மூலாதாரம் உன்னத உணவே, உணர்ந்து உண்டால் அதுவே வாழ்வின் சிற உயர்வு. இயற்கை உணவை இசைத்து உண்டால், இயற்கை உணவை இசைத்து உண்டால் இளைஞர் போல் வாழலாம் என்னாலும். நம் முன்னோர்கள் காலத்துல கருப்பு கவுனி அரிசி, குதிரவாளி, கம்பு, கேழ்வரகுன்னு பல நன்மையுள்ள உணவுகள் எல்லாம் சாப்பிட்டு மூட்டு வலி, முதுகு வலி இல்லாம ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. ஆனா இந்த காலத்துல இருக்க பெண்கள் அப்படியாயா? நேத்து சமைச்சதை இன்னைக்கு ஃப்ரிட்ஜ்ல வச்சு எடுத்து கொடுக்குறாங்கய்யா. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டன்ட் உணவு, இன்ஸ்டன்ட் உணவுன்னு சொல்லி எல்லாமே இன்ஸ்டன்ட் மயம்தாயா. சப்பாத்தி மாவுல இருந்து இட்லி மாவுல இருந்து எல்லாமே இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட். இன்னைக்கு இருபது வயசு ஆண்களுக்கு எல்லாம் வந்து சக்கரை நோய் கொண்டு வந்ததே இந்த பெண்கள் தான் ஐயா. தமிழ் மரபை கட்டி காப்பவர்கள் இந்த ஆண்களே. அதில் அவ்வப்போது பங்கேற் பார்வையாளர்களாக மட்டுமே பெண்கள் இருக்கிறார்களே என்று கூறி ஆண்களுக்கு வந்து உங்கள் தீர்ப்பினை அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.